வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்தித்திருக்கிறோம். நாளைய தினம் கனடிய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டம் எங்களுடைய வாழ்க்கை பாடுகளில் எப்படியாக தாக்கம் செலுத்தப் போகிறது, இது எவ்வாறான மாற்றங்களை கனடிய பொருளாதாரத்தில் ஏற்படுத்தப் போகிறது என்ற கேள்வி பலருக்கும் இருக்கலாம். இந்த வரவு செலவு திட்டமானது கனடிய அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டமாக இருக்கிறது. சிறுபான்மை அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இந்த வருடம் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் சமர்ப்பிக்கக்கூடிய இந்த வரவு செலவு திட்டம் வெற்றி பெறுமா இல்லையா என்கின்ற மிகப்பெரிய அரசியல் கேள்வியின் மத்தியில் தான் இந்த வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்பட போகிறது. இந்த வரவு செலவு திட்டத்திலே மக்களுக்கு அனுகூலம் அளிக்கக்கூடிய வரி குறைப்புகள் இருக்குமாக இருந்தால் அதனை ஆதரிக்கப் போவதாக கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொலிவி அவர்கள் அறிவித்திருக்கிறார். குறிப்பாக கார்பன் டாக்ஸ் வரி நீக்கம், அதே போன்று கேபிட்டல் கெயின் டாக்ஸில் கொண்டு வரப்படக்கூடிய மாற்றங்கள் என்று மக்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய அளவிலான திருத்தங்கள் அல்லது சலுகைகள் அறிவிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதே வேளையில் புதிய ஜனநாயக கட்சி எந்த விதமான நிபந்தனைகளையும் இதுவரை விதிக்கவில்லை. வரவு செலவு திட்டம் வரவி வர வந்த பின்னர் அதனை பார்த்துக் கொள்ளலாம் என்று அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏதாவது ஒரு கட்சியின் ஆதரவோடு தான் இந்த வரவு செலவு திட்டத்தை லிபரல் அரசாங்கம் பூர்த்தி செய்ய வேண்டிய நிலை இருக்கும், அல்லது அதை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதை நிறைவேற்ற வேண்டிய நிலை இருக்கும். ஏனென்றால் போதுமான பலம் இல்லாத நிலை அதற்கு இருக்கிறது. ஆகவே கட்சிகள் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் அல்லது அவர்களுடைய நிபந்தனைகளுக்கு ஏற்ற வகையிலாகத்தான் இந்த வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தம் அவர்களுக்கு இருக்கிறது. அதை தாண்டி இப்போது இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடி, உலகளாவிய பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி, கனடா மீதான அவருடைய வரிச்சுமை, அதன் நீட்சியாக சீனா போன்ற நாடுகளோடு கனடா பொருளாதார ரீதியாக ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விதமான நெருக்கடி நிலை, இவை எல்லாமே கனடாவின் பொருளாதாரத்தில் தாக்கத்தை செலுத்துகிறது. மார்க் கார்னி உலகின் மிக முக்கியமான ஒரு பொருளாதார வல்லுநராக கருதப்படக்கூடியவர். இரண்டு நாடுகளின் மத்திய வங்கிகளை நிர்வகித்தவர் என்கின்ற பெருமை அவருக்கு இருக்கிறது. அந்த வகையிலே அவர் கொண்டு வரக்கூடிய இந்த வரவு செலவு திட்டமானது கனடாவை நீண்டகால நோக்கிலே பொருளாதார ஸ்திரத்தன்மை மிக்க ஒரு நாடாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை கொண்டிருக்கும் என்று பரவலான எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அவரும் இந்த வரவு செலவு திட்டத்தை இரண்டு பிரிவாக வகுத்திருக்கிறார். ஒன்று கேபிட்டல் ஸ்பெண்டிங் என்று சொல்லக்கூடிய நீண்ட காலத்திற்கு கனடாவை வளம் மிக்கதாக பொருளாதார ஸ்திரத்தன்மை கொண்டதாக மாற்றுவதற்கான முதலீடுகள் சார்ந்து இருக்கக்கூடிய வரவு செலவு திட்டத்தின் பகுதியாகவும், அதே வேளையில் ஆபரேஷனல் பட்ஜெட் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய நடைமுறை செலவினங்கள், அதாவது ஒரு நாட்டை நிர்வகிப்பதற்கு தேவையான செலவினங்களை கொண்டதாக அதன் இரண்டாவது பகுதியும் அமையப் போகிறது. இந்த ஆபரேட்டிங் ஸ்பெண்டிங் என்று சொல்லக்கூடிய விடயத்தில் அரசு ஊழியர்களுடைய சம்பளமாக இருக்கலாம், அதே வேளையில் வெவ்வேறுபட்ட நிவாரண கொடுப்பனவுகளாக இருக்கலாம். இவை எல்லாமே அந்த ஆப்ரேஷனல் ஸ்பெண்டிங்குக்குள் வரப்போகிறது. ஆகவே இந்த இரண்டு விடயங்கள் முக்கியமாக காணப்படுகின்றன. அதைவிட இந்த வரவு செலவு திட்டம் என்று வருகின்ற போது துண்டுவிழும் தொகை மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடியது. இந்த வரி விதிப்பின் காரணமாக நாங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்திருந்த துண்டு விழும் தொகையை விட கூடுதலான துண்டு விழும் தொகையை இந்த முறை வரவு செலவு திட்டம் கொண்டிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக அது எண்பத்தைந்து முதல் தொண்ணூறு பில்லியன் டாலர்கள் வரையிலான ஒரு துண்டு விழும் தொகையை நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வரவு செலவு திட்டத்திலே குறிப்பாக புதிய கட்டுமானங்கள் அல்லது உட்கட்டுமான அபிவிருத்திக்கான பல முன்மொழிவுகள் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த உட்கட்டுமானம் என்று சொல்லக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கனடாவை பொருளாதார ஸ்திரத்தன்மை மிக்கதாக, இங்கே தொழில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடியதாக, எங்களுடைய மூலப்பொருட்களை கொண்டு நாங்கள் உற்பத்திகளை மேற்கொள்ளக்கூடிய வகையிலான சில தொழில் முயற்சிகளை ஊக்கப்படுத்துகின்ற வகையிலே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கம் அவ்வாறான தொழில் முயற்சிகளுக்கு அதிகளவான பணத்தை செலவிடுவதற்கு தீர்மானித்திருக்கிறது. வெளிநாடுகளில் தங்கியிருக்காமல் அல்லது வெளிநாட்டு ஏற்றுமதிகளில் தங்கியிருக்காமல் நாங்களே உள்நாட்டின் மூலமாக எங்களுடைய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்து அதன் மூலமாக அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இந்த விடயம் பார்க்கப்படுகிறது. வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய இறக்குமதிகளை குறைத்து உள்நாட்டு உற்பத்திகளை அதிகரித்து அதன் மூலம் புதிய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்துவதன் மூலம் கனடிய பொருளாதாரத்தை ஸ்திரம் மிக்கதாக மாற்றுவது மிக முக்கியமாக இருக்கிறது. நாங்கள் அமெரிக்காவை பல விடயங்களுக்காக சார்ந்திருக்கிறோம். இங்கு பெறக்கூடிய உற்பத்தி பொருட்களை நாங்கள் அமெரிக்காவிற்கு அனுப்பி அங்கிருந்து அந்த மூலப்பொருட்களை பயன்படுத்தி அவர்கள் அதனை அடுத்த தயாரிப்பு நிலைக்கு எடுத்த பின்னர் அங்கிருந்து அதை கொள்வனவு செய்து இங்கே சில தயாரிப்புகளை நாங்கள் மேற்கொள்கிறோம். அலுமினியம், இரும்பு போன்ற பொருட்களுக்கு இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ஏராளமான வளங்கள் இழக்கப்பட்டு பொருளாதாரம் இழக்கப்படுகிறது. இப்படியான ஒரு சுழற்சி முறையிலான ஏற்றுமதி இறக்குமதியை தவிர்த்து நாங்களே எங்கள் மூலப்பொருட்களை கொண்டு உற்பத்திகளை மேற்கொள்ளக்கூடிய அளவிற்காக பொருளாதார கட்டுமானங்களை ஏற்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதேபோல அரசு செலவினங்களை குறைக்கின்ற முயற்சிகளும் இருக்கும் இந்த வரவு செலவு திட்டத்தில் என்று சொல்லப்படுகிறது. வீடமைப்பு சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக வீட்டை கொள்வனவு செய்கின்றவர்களுக்கு அரசாங்கம் வழங்கக்கூடிய சலுகைகள் எவ்வாறு இருக்கப் போகிறது என்ற கேள்வி பரவலாக இருக்கிறது. அதை பற்றி இந்த வரவு செலவு திட்டத்தின் பின்னர் நாங்கள் விரிவாக பேசப் போகிறோம். அதே வேளையில் கட்டுமான நிறுவனங்களுக்கும் ஏராளமான சலுகைகளை வழங்கி அவர்களையும் அதன் மூலமாக தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி குறைந்த செலவில் வீடுகளை உருவாக்குவதற்கான தூண்டுதலை அவர்கள் வழங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதுவரையில் கட்டுமான நிறுவனங்கள் மிகப்பெரிய லாபங்களை இந்த கட்டுமானங்களின் மூலமாக பெற்று வந்த நிலையில் அரசாங்கத்தின் நிவாரணத்தின் மூலமாக கட்டுப்படியான விலையில் வீடுகளை அவர்கள் விற்பனை செய்யக்கூடிய வகையிலே அல்லது வீடமைப்பை உருவாக்கி வாடகைக்கு அதனை வழங்கக்கூடிய வகையிலே வீடமைப்பில் மாற்றங்கள் கொண்டு வருவதற்கான ஒழுங்குகளும் கூட இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் இங்கே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போன்று பெல் பட்டனை அழுத்தி நீங்கள் அதனை கிளிக் செய்வதன் மூலமாக தொடர்ச்சியாக நாங்கள் தரக்கூடிய இது போன்ற தகவல்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்களுக்கு தெரிந்தவர்களோடு இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கும் பயன்மிக்கதாக இருக்கும். அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.